நான் சொல்வது ஜாதியை உயர்த்தியோ எந்த ஜாதி உயர்வு தாழ்வு அப்படி அந்த அடிப்படையில் இல்லை. உரிமையோட யாருக்கு பிரச்சனைனாலும் முன்னோக்கி நிற்க பாருங்க, அவங்க உயர்ந்த ஜாதிக்காரன். அதான். அனைவருக்கும் வணக்கம். வட மாவட்டத்தில் உள்ள வீரத்துக்கு வித்தான அண்ணன் காடுவெட்டியார் அவர்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை மையப்படுத்தி இந்த திரைக்காவியம் இந்த விழாவிற்கு என்னை அழைத்தமைக்கு திரைக்குழுவினருக்கும் தென்னாட்டின் எங்களது செல்ல பிள்ளை என்னுடைய அன்பு பங்காளி RK Suresh அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் கலைத்துறையினருக்கும் தொழிலதிபர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள ஜாம்பவான அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் தென் மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். வட மாவட்டத்தில் நாங்கள் எப்படியோ, தென் மாவட்டத்தில் நாங்கள் எப்படியோ, அது மாதிரி வட மாவட்டத்தில் அண்ணன் காடுவெட்டியார். இது வந்து தற்புகழ்ச்சி அல்ல, தற்புகழ்ச்சி அல்ல. ஒரு ரோட்டில் வந்து ஒருத்தர் அடித்தா, ஒருத்தரை வந்து ஒருத்தர் அடிக்கிறான்னு வைங்க, அதை போய் ஒரு 100 பேர் நின்று வேடிக்கை வைப்பான். அதை சென்னைனா யார் போய் கேட்பா? அவங்க போய் கேட்பாங்க. அதனால் போய் ஒருத்தன் அடிபடும் போது போய் தைரியமாக போய் எவன் கேட்குறானோ அவன் தான். இப்போ விழுப்புரமாக இருந்தால் அண்ணன் காடுவெட்டியனுடைய தம்பிகளாக இருப்பாங்க. நான் சொல்வது ஜாதியை உயர்த்தியோ எந்த ஜாதி உயர்வு தாழ்வு அப்படி அந்த அடிப்படையில் இல்லை. உரிமையோட யாருக்கு பிரச்சனைனாலும் முன்னோக்கி நிற்க பாருங்க, அவங்க உயர்ந்த ஜாதிக்காரன். அதான் அந்த அடிப்படையில் சொன்னேன். முதல்ல இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர்களுடைய அந்த கஷ்டத்தை நான் சொல்லணும். ஏன்னா தயாரிப்பாளர்கள் என்பது அந்த தேரை இழுத்துட்டு போகக்கூடிய அவங்க தான் எல்லாமே. ஏனென்று சொன்னால், நான் ஒரு படம் தயாரித்து நாம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கூட அண்ணன் ஒரு ஆள் சொன்னாங்க, ஒரு கல்யாணம் முடிக்கிற மாதிரி இல்லை 10 கல்யாணம் முடிக்கிற மாதிரி ஒரு திரைப்படத்தை கொண்டு வர்றது. அந்த அடிப்படையில் நாங்களும் கங்கை கொண்டான் என்ற திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய பேரன் அவர்கள் கதாநாயகனாக கங்கை கொண்டான் என்ற படம் மே மாதத்தில் வெளிவருது. நான் தான் அதனுடைய தயாரிப்பாளர். சேதுராம் பிக்சர்ஸ் வழங்கும் எங்கள் படத்தினுடைய டைரக்டர் உட்காந்துருக்காரு, பாவமாக பார்த்துட்டு இருக்காரு. இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னா நம்மளும் அவ்வளோ கஷ்டப்படுவோமான்னு. அந்த அடிப்படையில் தென் மாவட்டத்தில் குறிப்பாக எங்களுடைய முக்குலத்தோர் சமூகத்தில் செல்ல பிள்ளையாக RK Suresh தேவர் அவர்கள் வளம் வந்துட்டு இருக்காரு. அவரை இந்த காடுவெட்டி குடும்பத்தில் நடிக்க வைத்தமைக்கு திரைக்குழுவினருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தென் மாவட்டத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, இந்த படம் வட மாவட்டத்தில் எப்படி ஓடுதோ தென் மாவட்டத்தில் ஓட வேண்டியது எங்கள் பொறுப்பு என்று சொல்றார்.
தெய்வீக திருமகன் தேவர் திருமகனாரை வணங்கி, காடுவெட்டின்னு சொன்னாலே இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாத்துடைய உடம்புலையும் இன்னைக்கு வீரம் ஏறும். ஏன்னா பேர் அப்பேற்பட்ட பேர். அவருடைய பழகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. உண்மைக்கே நான் வந்து உலகத்தில் வந்து பிறந்தது வந்து எத்தனை பேரை பார்த்துருக்கேன், எத்தனை பேரை பழகிருக்கேன். ஒரு உன்னதமான மனிதன் சொன்னா அருமை என்னும் தெய்வீகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய திரு காடுவெட்டியார் அவர்கள் மட்டும்தான். அதான் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அவர் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் தலைவர் கிடையாது. ஒட்டுமொத்த எல்லா சமுதாயத்துக்கும் எல்லா சமுதாய மக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல தலைவர் காடுவெட்டியார். அந்த காடுவெட்டியாருடைய பேரை வந்து இன்னைக்கு மாப்பிள்ளை சுமந்து இன்னைக்கு நடிச்சிருக்காருன்னு சொன்னா உண்மைக்கே இந்த கதாபாத்திரத்தை உண்மையாக காடுவெட்டியாவே இன்னைக்கு வாழ்ந்திருக்காப்புல RK.SURESH மாப்பிள்ளை. இப்ப டெய்லி நாங்கள் பார்க்கும்போது அதெல்லாம் பார்த்தோம். அதாவது வந்து அந்த நடை, அந்த ஃபைட் சீனு எல்லாமே அந்த காடுவெட்டி அண்ணனுக்கு எப்படி அந்த வீரம் இருந்துச்சோ அதே வீரம் என் மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு இருக்கு. அதே போல இன்னைக்கு அதே மோகன்ஜியை சொல்லணும். ஏன் சொல்லணும்னு சொன்னா, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து தைரியமா ஒரு சினிமா துறையில இன்னைக்கு எடுத்து காமிச்சு இனிமே இந்த சமுதாயத்துடைய பெண்கள் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும்னு சொன்ன ஒரே மனுஷன் மோகன்ஜி அவர்கள். அதனால இந்த காடுவெட்டி படம் வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய சாதனை படைக்க வேண்டும் என்று நான் திரும்பவும் தெய்வமாக வணங்கிக் கொண்டிருக்கிற தேவர் திருமகனை வணங்கி பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காடுவெட்டி படத்தின் தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் மற்றும் அந்த படத்துக்காக உழைச்ச அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆருயிர் நண்பர் சுரேஷ் அவர்கள் வந்து இந்த படத்துல நடிக்கல, அவருடைய உணர்வுகளை அவர் வந்து வெளிப்படுத்தி இருக்கார், வேற ஒன்றும் இல்லை. அகில இந்திய இந்து மகாசபாவிலே 5.5 லட்சம் பேர் இளைஞர்கள் என் கூட இருக்காங்க. நிச்சயமா அந்த 5.5 லட்சம் பேரும் இந்த படத்தை பார்ப்பாங்க. ஏன்னா நான் கூட என்னோட செல்போன்ல அவர் பேர்ல சூப்பர் ஸ்டார்னு போட்டு வச்சிருக்கேன். ஆமா, RK.SURESH super star தான் போட்டு வச்சிருப்பேன். ஏன்னா அந்த படத்தோட நான் போட்டு வச்சது தப்பான்னு எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. இன்னைக்கு இப்போ அங்கிருந்து ட்ரெய்லர் பார்த்தோன்னே போட்டது உண்மைன்னு தெரிஞ்சிச்சு. அதனால உண்மையிலே வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாரா இவர் வருவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுக்காக நாங்க எல்லாருமே ஒரு பின்னாடி இருப்போம் என்பதை சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வெற்றி வெற்றி, ஜெயிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்ல வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸுக்கு இந்த அரங்கமே அதிர மாதிரி நல்லா கிளாப் பண்ணுங்க.
ஏன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆக போது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம்னு சொல்லி. கண்டிப்பா கஷ்டப்பட்டது நல்ல விஷயம் தான். அதுக்கான வெற்றி இன்னும் கொஞ்ச நாள் வரப்போகுது. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க படம் எடுக்க போறாங்க. அந்த அளவுக்கு பணம் வரப்போகுது. ஸோ ப்ரொடியூசர் சார் ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப இந்த நல்ல படம் எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து முக்கியமான விஷயம் தான் சொல்ல போறேன். இந்த படத்துல வந்து நானே வந்து ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சூப்பர் கானா சாங் இருக்கு. சன் டிவி வணக்கம் தமிழ் சாதிக் சார் வாங்க வாங்க. அவர் தான் வந்து இந்த பாட்டுக்கு மியூசிக். 2 சாங் நம்ம கேட்டோம், சூப்பரா இருந்தது. ஸோ இந்த படத்துல வந்து ரொம்ப புது சிங்கர்ஸ் பாட்டுங்க. பூஜான்னு ஒரு தங்கச்சி பாடியிருக்காங்க, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா இந்த படத்துல வந்து அப்பாவும் பாடியிருக்காரு, ரொம்ப பெருமையா இருக்கு. சாதிக் ப்ரோ ரொம்ப 7 பாட்டுமே கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. ப்ரோ சாதிக் பிரதருக்கு முதல் படம், அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுங்க, நல்லா கைத்தட்டு கொடுங்க அவருக்கு. Thank you. And ரொம்ப எல்லாரும் வந்து ஒன்று பேசினாங்க. இந்த படத்துல வந்து Mariappan manager sir, Mariappan manager sir அவர் யாரும் இல்லை, அண்ணா இங்க வாங்கண்ணா வாங்கண்ணா. ஸோ ப்ரொடியூசர் சொன்னார் பார்த்தீங்களா, படம் ஆரம்பிக்கிறதுல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு மேனேஜர் இருந்தாருன்னு சொல்லிட்டு இவர் தான் மாரியப்பன். நல்லா வெயிட்டா கொடுங்க அண்ணனுக்கும். சேம் டைம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அண்ட் கேமராமேன் சாருக்கு, எடிட்டர் சாருக்கு, இந்த படத்துல நடிச்சவங்க அனைவருக்கும் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி ஆகணும். முக்கியமா வந்து நம்ம படத்துக்கு வந்து பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வந்து எல்லாருமே சீஃப் கெஸ்டா வந்திருக்காங்க. RV Udhayakumar sir, அப்புறம் வந்து மோகன்ஜி சார், அப்புறம் பேரரசு சார், அப்புறம் வந்து நம்ம அண்ணன் வந்து ஃபைட் மாஸ்டர் சார், அப்புறம் வந்து நம்ம மூர்த்தி அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் மூர்த்தி அண்ணன் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. சேம் டைம் வந்து உதயா சார், கன்னியப்பன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமா வந்து இந்த படத்துல சூப்பரான ஒரு மெசேஜ் இருக்கு. எவ்வளவு வந்து இந்த படத்துல எவ்வளவு ஆக்ஷன் இருந்தாலும் இந்த படத்துல ஒரு அழகான ஒரு மெசேஜ் இருக்கு. முதல் படத்திலே நம்ம சோலை ஆறுமுகம் டைரக்டர் சாருக்கு இந்த நேரத்துல வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுத்தே ஆகணும். ரொம்ப நன்றி சார். முக்கியமா இந்த படத்துல ஆர்ஆர் கண்டிப்பா பேசப்படும். ஏன்னா வந்து எல்லாருமே RK Suresh சாரை வந்து வந்து சாருன்னுவாங்க, ஜின்னு சொல்லுவாங்க. நான் மட்டும் சிங்கம் தான் கூப்பிடுவேன் எப்போதுமே. அவர் வந்து சிங்கம். ஸோ அந்த படத்துல ஒரு ஒரு ஷாட்லுமே பார்த்தீங்க, அவங்க ஆக்ஷன் நடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எனக்கு உண்மையா சொல்றேன், நான் கம்போஸ் பண்ணவே இல்லை ரீ ரெக்கார்டிங். அவரோட ஆக்ஷன் பார்த்து அப்படி கீபோர்ட்ல கை வைக்கும் போது எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ஸ், குரு ஒரு வாய்ஸ். ஸோ கண்டிப்பா இந்த படத்துல இருந்து ஒரு ஆர்ஆரா வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், அதை நம்புறேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து பிரசாத் பிரதருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் எல்லாருக்குமே இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. கவிஞருக்கு ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த காடுவெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய பொழுது பேரரசருக்கும் ரொம்ப நன்றி சார். ரொம்ப thanks sir பேசுனதுக்கு. ஸோ இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் மக்களே. இதுல நல்ல மெசேஜ் இருக்கு. கண்டிப்பா நீங்க ஹிட் பண்ண வைக்கணும். ஸோ காடுவெட்டி மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். நன்றி நன்றி.